தமிழர் கலகம் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேபாளம் மிகப்பெரிய ஒரு போராட்ட களமாக மாறி இருக்கு. ஏன் மாறுனுச்சு, மாறினதுக்கான காரணம் யாரு, ஸோ இந்த ஒரு விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த ஜென்சி கிட்ஸ் என்று அழைக்கக்கூடிய டூ கே கிட்ஸ் எல்லாருமே வந்து அவங்களுக்கு பெருசியாக சமூக பொறுப்பு இருக்காது, அரசியல் பொறுப்பு இருக்காது, அவங்களுக்கு இந்த நாட்டுப்பற்று இருக்காது, அவங்க முழு நேரமாக சோசியல் மீடியாவில் மூழ்கி கிடக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விமர்சனங்கள் அவங்க மேலே வைப்பாங்க. அப்படி சமூக வலைதளங்களில் மூழ்கி கிடக்காங்கன்னு சொல்லிட்டு விமர்சிக்கப்பட்ட ஜென்சி கிட்ஸ்லாம் சேர்ந்து தான் இன்னைக்கு நேபாளத்தில் மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்தியிருக்காங்க. முதல்ல இந்த புரட்சிக்கான காரணம் என்ன, இந்த போராட்டத்துக்கான காரணம் என்னங்கிறத பார்ப்போம். கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி நேபாள அரசு நிறைய சமூக வலைதளங்களை அவங்களோட நாட்டில் தடை பண்ணாங்க. இதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாட்டோட இறையாண்மையும் நாட்டோட அமைதியையும் கெடுக்கிற மாதிரி நிறைய சமூக விரோதிகள் வந்து சோசியல் மீடியாக்களில் நிறைய தவறான கண்டென்ட் போடுறாங்க, அரசை விமர்சிக்கிறாங்க, தப்பு தப்பாக விமர்சிக்கிறாங்க, இல்லாத விஷயத்த ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க, அதனால நாட்டோட அமைதி கெடுது, அதனால எங்களோட சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட தலைமை அதிகாரி ஒருத்தர் பொறுப்பில் இருக்கணும், அப்பேற்பட்ட எங்களோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுக்குள்ளே வர்ற அந்த ஆப்புகள் மட்டும்தான் இனிமேல் வந்து நேபாளத்தில் பயன்படுத்தப்படணும்னு சொல்லிட்டு ஒரு ரூல்ஸ் ஒன்று போடுறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையான ஆப்கள் இதில் உடன்படலை, அதனால் அதை பேன் பண்ணுறாங்க. மிக முக்கியமாக ஒரு நாட்டில் ரொம்ப பிரபலமாக இருக்கக்கூடிய இன்ஸ்டாகிராம், யூடியூப், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் போன்ற முன்னணி நிறுவனங்கள் எல்லாமே நேபாளத்தில் தடை செய்யப்படுது. உடனே ஒட்டுமொத்த ஜென்சி கிட்ஸும் இதுக்கு எதிராக போராட்டத்தில் இறங்குறாங்க. நிறைய கவர்மெண்ட்ஸோட ப்ராப்பர்ட்டிஸ் வந்து சூறையாடப்படுது, நிறைய வந்து அமைச்சர்கள், பிரதமர்களோட வீடுகள்லாம் வந்து கொளுத்தப்படுது. எல்லாமே இது வந்து வெளியிலேருந்து பார்க்கும் பொழுது ஒரு இளைஞர்கள் சோசியல் மீடியாக்காண்டி இவ்வளோ பெரிய போராட்டம் நடத்துகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப சின்னதாக பார்க்கப்பட்டாலும் இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய அரசியல் இருக்குது. சமூக வலைதளங்கள் தடை செய்யப்பட்டது, அதுக்கு எதிராக இளைஞர்கள் போராடுறாங்கிறது உண்மை. அதுக்கு பின்னாடி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஏன் இந்த போராட்டம், ஏன் இந்த சமூக வலைதளங்கள்லாம் தடை செய்யப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா, நேபாளத்தில் ஏறக்குறைய வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கரப்ஷன் இருக்குது. அதுக்கு எதிராக வந்து நிறைய இளைஞர்கள் வந்து சமூக வலைதளங்களை குரல் கொடுக்கறது வந்து அரசாங்கத்துக்கு பிடிக்கலை. அதுதான் மிக முக்கியமான காரணம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நெப்போ கிட்ஸ்ன்னு சொல்லுவோம். நம்ம பாலிவுட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சுஷாந்த் சிங் ராஜ்புட்லாம் வந்து நெப்போ கிட்னால தான் பாதிக்கப்பட்டார், நெப்போட்டிசத்தினால தான் பாதிக்கப்பட்டான்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் நம்ம பாதி பார்த்துருக்கோம். அதே மாதிரி நேபாளத்தில் உள்ள அமைச்சர்கள், அப்புறம் வந்து மிக முக்கியமான அதிகாரிகளோட பசங்கள்லாம் சோசியல் மீடியாக்களில் பெரிய பெரிய காரு, நிறைய பார்ட்டிஸ்க்கு போகிறது, இந்த மாதிரி கரப்ஷனில் வாங்கின பணத்தை வச்சுக்கிட்டு என்ஜாய் பண்ணுற விஷயத்த சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இதை பார்த்த அந்த நடுத்தர வர்க்கம், ஏழ்மையான ஜென்சி கிட்ஸ் எல்லாம் வந்து கரப்ஷனில் வந்த பணத்தில் இவங்க ஜாலியாக இருக்காங்க, ஒரு நாடு இதை அனுமதிக்குது, இதை வந்து நார்மலைஸ் பண்ணுறாங்க, நம்மளால் இன்ன வரையும் முன்னேற முடியலைங்கிற ஒரு கோபத்தில் நிறைய மீம்ஸ் ஆகும், நிறைய அதை பற்றின ட்ரோல்ஸ் ஆகும், நெப்போ கிட்ஸை அடிக்கிறாங்க, ட்ரோல் பண்ணியே அடிக்கிறாங்க. ஒரு நல்ல விஷயம்தான். இதெல்லாம் பார்த்த இந்த அமைச்சர்கள், பிரதமர், அப்புறம் வந்து முக்கிய அதிகாரிகள்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம வீட்டு பசங்களையும் நம்மளையும் இவ்வளோ ட்ரோல் பண்ணுறாங்க, இந்த சோஷியல் மீடியா தான் அதுக்கு காரணம், இந்த சோஷியல் மீடியாஸ்லாம் நம்ம பேன் பண்ணோன்னா இந்த ஒரு விஷயம் நடக்காதுன்னு சொல்லிட்டு நெப்போ கிட்ஸு, அப்புறம் இந்த அரசாங்கத்துக்கு எதிராக கருத்து தெரிவிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லேருந்து நம்மளை காப்பாற்றிக்கணும்னா இந்த இளைஞர்களை வந்து சோஷியல் மீடியாவை யூஸ் பண்ண விடக்கூடாது. அதையும் மீறி சோஷியல் மீடியா ஒரு நாட்டுக்கு தேவைன்னா நம்ம நினச்சா என்ன வேணாலும் கேட்கணும், பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சூழலில் உள்ள அந்த ஆப்களை மட்டுமே அலோவ் பண்ணுவோம்னு சொல்லிட்டு அலோவ் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையான ஆப் வந்து சீனா ஆப்கள் தான். ஏன்னா சீனா கூட அவங்க பக்கத்தில் இருக்காங்க. இன்னொன்று சீனாவில் உள்ள டிக்டாக் போன்ற செயலிகள் வந்து இதுக்கு உடன்பட்டிருக்காங்க. நேபாள அரசு என்ன சொன்னாலும் அதுக்கு நாங்கள் ஓகே, உங்களுக்கு எதிராக எந்த கருத்து வந்தாலும் அதை நீக்குவோம்னு சொல்லிட்டு அந்த உடன்படிக்கைக்கு ஓகே சொல்லிட்டு வந்திருக்காங்க. ஆனால் ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் மாதிரியான நிறுவனங்கள் இதுக்கு ஒத்துழைக்கலை, அதனால் அதை பேன் பண்ணியிருக்காங்க. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நேபாளத்தில் நிறைய கரப்ஷன் நடந்திருக்கு. ஒரு பர்த் சர்டிஃபிகேட் வாங்குறதுலேருந்து ஒரு சின்னதாக எந்த சர்டிஃபிகேட் வாங்கினாலும் அது காசு பணம்னு சொல்லிட்டு நடுத்தர ஏழை மக்களோட பணங்கள் நிறைய சுரண்டப்பட்டிருக்கு. இதுக்கு எதிராக வந்து இந்த இளைஞர்கள் குரல் கொடுத்தது தான் இதில் மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங்கான ஒரு விஷயம். ஆனால் வெளியில் இது முதல் ரெண்டு நாளாக எப்படி ப்ரொஜெக்ட் ஆகப்பட்டதுன்னா, சோஷியல் மீடியாவை பேன் பண்ணிட்டாங்க, அதனால ஜென்சி கிட்ஸ்லாம் வந்து எங்களுக்கு சோஷியல் மீடியா வேணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காண்டி இந்த போராட்டம் நடத்துகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் மேம்போக்காக இருந்தது. இதுக்குள்ளே போய் பார்க்கும்போது தான் தெரியுது இதில் நடந்த அரசியல் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயம். ஒரு நாட்டுக்கு எதிராக எந்த ஒரு இளைஞர்களும் மக்களும் குரல் கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு ஏறக்குறைய தீவிரவாதம் தான் இதை சொல்லணும். மக்களுக்கு எதிராக நடத்தப்பட்ட ஒரு அடக்குமுறைன்னு தான் இதை சொல்லணும். அந்த ஒரு விஷயத்துக்கு எதிராக இன்னைக்கு நேபாள ஜென்சி கிட்ஸ் இளைஞர்கள் எல்லாருமே போராட்டம் நடத்தியிருக்காங்க. இந்த போராட்டம் அமைதி வழியில நடந்தாலும் போக போக பார்த்தீங்கன்னா கலவரமாக மாற்றப்படுது. அதில் என்ன மிக முக்கியமான காரணம்னா, அவங்க மேலே தண்ணி பீச்சு வந்து அவங்களை கலைக்க பார்த்துருக்காங்க, புகைக்குண்டுகள் வீசப்பட்டிருக்கு, துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டிருக்கு. ஏறக்குறைய பத்தொம்போதுலேருந்து இருபது இருபது இந்த கவுண்டில் சொல்கிறாங்க இளைஞர்கள் இறந்து போயிருக்காங்க. நூற்றுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. இது எல்லாமே தன்னோட மக்களை அரசு வந்து கொடுமைப்படுத்தி இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. போராட்டம் பெருசாக ஆக நிறைய முக்கிய அமைச்சர்கள், பிரதமர்கள்லாம் வந்து பதவி விலக ஆரம்பிச்சிருக்காங்க. இதை தொடர்ந்து ரொம்ப பதட்டமான ஒரு சூழல்ல தான் இன்னைக்கு நேபாளம் நாடு இருக்கு. இதை தொடர்ந்து அந்த அஞ்சு நாளுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பேன் பண்ண ஆப்பெல்லாம் அந்த தடையை நீக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. தடையை நீக்கினாலும் போராட்டம் நிறுத்தப்படவில்லை. ஜென்சி கிட்ஸ் வெறும் சோசியல் மீடியாவுக்காக தான் போராடினாங்க அப்படின்னு நினச்சாங்கன்னா தடையை நீக்கப்பட்டதுக்கு அப்புறமே அவங்க வந்து போராட்டத்தை கலைச்சிட்டு போயிருக்கலாம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு ஆளும் அரசும் வேணாம், இந்த எதிர்கட்சி அரசும் வேணாம், ரெண்டு பேருமே மாறி மாறி இந்த நாட்டை கரப்ஷனான ஒரு நாடாக மாற்றி வச்சிருக்கீங்க, திரும்ப எலெக்ஷன் வைக்கணும், இதுக்கு முன்னாடி இருந்த எல்லா அமைச்சர்களும் பிரதமர்களும் பதவி விலகணும், புதுசாக ஒரு நாட்டை ரிஃபைன் பண்ணணும். இன்னொன்று, இன்னைக்கு எங்களோட இளைஞர்கள் இருபது பேருக்கு மேலே இறந்துருக்காங்க, இரநூறு பேருக்கு மேலே காயப்பட்டிருக்காங்க. அப்படிங்கிற போது இவங்க மேலே அட்டாக் நடத்தணும், இவங்களை தாக்கணும்னு சொல்லிட்டு முடிவெடுத்த அதிகாரிகள்லேருந்து தாக்கி அதிகாரிகள் முதற்கொண்டு அவங்கள வந்து பணி நீக்கம் செய்யணும், புதுசாக நேபாளம் நாட்டை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இளைஞர்களோட எழுச்சி கிளம்பியிருக்கு. இந்த ஒரு விஷயத்தை பார்த்துட்டு இன்றைக்கும் நம்ம சோசியல் மீடியாவில் நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இது இந்தியாவிலையும் விரைவில் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆளும் அரசாங்கங்கள் வந்து நிறைய வந்து இந்த கருத்து சுதந்திரத்துக்கு எதிராக நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ட்விட்டருக்கும் இந்தியன் கவர்மெண்ட்டுக்கும் நடுவுலையே ஒரு கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. ஆக்சுவலாக என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஒரு எட்டாயிரம் அதிகாரிகள் தங்களுக்கு எதிராகவோ நாட்டுக்கு எதிராகவோ எந்த ஒரு கருத்துக்கள் சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டாலும் அதை நீக்கிறதுக்கான முழு உரிமை இருக்குது, இதுக்கு ஒத்துழைக்கிற ஆப்கள் மட்டும்தான் இனிமேல் இந்தியாவில் செயல்படும்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையை விடுறாங்க. அதில் நிறைய ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் போன்ற நிறுவனங்கள் அதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் ட்விட்டர் அதுக்கு ஒத்துக்கவே இல்லை. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது கருத்து சுதந்திரத்துக்கு எதிரான ஒரு செயல்பாடாக இருக்குன்னு சொல்லிட்டு இன்ன வரையும் ஒரு வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் நேபாளத்தில் இது இம்ப்ளிமெண்ட் பண்ணனால எவ்வளோ பெரிய போராட்டம் நடந்திருக்குங்கிறது நமக்கு தெரியும். இன்னொன்று, இந்த கால இளைஞர்கள்லாம் வந்து சோசியல் மீடியாலேயே மூழ்கி கிடக்காங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு சோசியல் மீடியாவை வச்சு ஒரு ஒட்டுமொத்த நாட்டையுமே ரிஃபார்ம் பண்ணுற மாதிரியான ஒரு போராட்டத்தை நேபாள இளைஞர்கள் எடுத்து நடத்தியிருக்காங்க. இதுக்கு பல்வேறு சைட்லேருந்து ஆதரவும் வந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் இந்த போராட்டம் முடியப்படலை. புது அரசு உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. போக போக தான் இன்னும் நிறைய தகவல்கள் தெரியும். ஆனால் ஒரு நேபாளங்கிற மாதிரியான தமிழ்நாட்டு அளவுல உள்ளதான் அந்த நாட்டோட அளவுமே இருக்கும். அதாவது இந்தியாவில் உள்ள தமிழ்நாடு எந்த அளவில் இருக்கோ அந்த அளவில் தான் நேபாளத்தோட பரப்பளவே இருக்கும். ஏறக்குறைய மூணு கோடி பேர் மக்கள் தான் இருக்காங்க. அங்கே ஏழ்மை இன்னும் இருக்குது. ஏறக்குறைய இருபது பர்சன்டேஜ் பீப்புள் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தான் வேலை பார்க்குறாங்கிற போது அந்த நாட்டோட பொருளாதாரத்தை பாருங்கள். ஸோ அப்படிங்கிற ஒரு சூழலில் ஒரு சோஷியல் மீடியாங்கிற ஒரு ஒரு பிளாட்ஃபார்மை வச்சு தான் அந்த நாடு முன்னேறி இருக்குது. ஏன்னா இங்கே வந்து நிறைய டூரிஸ்ட் பிளேஸ் இருக்குது. இன்றைக்கி நாமளே நேபாளத்துக்கு போகணுன்னா இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், ஃபேஸ்புக் போன்ற இணையதளங்களை வச்சு தான் ஓகே நேபாளத்தில் இந்த மாதிரியான நல்ல பிளேசஸ் இருக்குது போகலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாருக்குமே வரும். ஆனால் இது எல்லாமே பேன் பண்ணி அந்த நாட்டோட பொருளாதாரத்தை அழிக்கிறதுக்கான ஒரு சூழலை அங்கே உள்ள அரசியல்வாதிகள் உருவாக்கியிருக்காங்க. காரணம் என்னன்னா, தங்களோட மகன்கள் வந்து சோசியல் மீடியாவில் விமர்சிக்கப்படுறாங்க, தங்களோட அரசு விமர்சிக்கப்படுது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காண்டி ஒட்டுமொத்த சமூக வலைதளங்களையும் பேன் பண்ணுற ஒரு சூழல் உருவாகியிருக்கு. இது பல நாடுகளில் நடந்திருக்கு. இளைஞர்கள் தான் இதை முன்னெடுத்து ரிஃபார்ம் பண்ணியிருக்காங்க. தொடர்ச்சியாக என்ன நடக்குதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த நேபாள கலவரத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதை பற்ற கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.